உங்கள் கனவு இல்லத்தை வசந்த மாளிகையைப் போல் கலை நயத்துடனும் உறுதியுடனும் கட்டுவதற்கு உதயலட்சுமி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். உறுதியுடன் தரமான கட்டிடங்களை குடியிருக்கும் கோயில் போல் உருவாக்கி கொடுத்த கைராசியான கட்டுமான பொறியாளர் சக்திவேல் அவர்களை தொடர்பு கொள்ள nine double eight four two nine zero three five nine. பாஜக ஸ்தாபன தினத்தை முன்னிட்டு தூய்மை பணி செய்து கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். திருவண்ணாமலை அடுத்த வடஆண்டப்பட்டு பைபாஸ் சாலை அருகே உள்ள தீபமலை மெடிக்கல்ஸ் நிறுவன தலைவர், பாஜக மருத்துவ பிரிவு முன்னாள் மாவட்ட தலைவர் பிரச்சார பீரங்கி டாக்டர் ராஜா ஹரிகோவிந்தன் தலைமையில் பாஜகவின் ஸ்தாபன தினத்தை கொண்டாடும் விதமாக திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட பாஜக நிர்வாகிகளுடன் இணைந்து அப்பகுதியில் தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. பாஜகவின் கொடிக்கம்பம் புதுப்பிக்கப்பட்டு பாஜக ஒன்றிய தலைவர் தங்கராஜ், மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜதமயந்தி, முன்னாள் நகரத் தலைவர் திருமாறன், செந்தில்வேல், தங்கவேல், ருத்ரன் என்கிற பாபு, பிரபாகரன் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் முன்னிலையில் கட்சி கொடி ஏற்றப்பட்டது. பாஜக நிறுவன தலைவர்களான ஷியாம் பிரசாத் முகர்ஜி, பண்டிட் தீன் தயாள் உபாத்யாயா, பாரத மாதா ஆகியோரின் புகைப்படங்களுக்கு மலர் மாலை சூட்டி மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டு பாரத அன்னையின் புகழ் ஓங்குக என வெற்றி முழக்கமிடப்பட்டது. பின்னர் அங்கே இருந்த மூதாட்டிக்கு பொன்னாடை போர்த்தி டாக்டர் ராஜா ஹரிகோவிந்தன் அவர்கள் மரியாதை செலுத்தினார். அங்கு குழுமியிருந்த ஏராளமான பொதுமக்களுக்கு ஸ்தாபன தினத்தை முன்னிட்டு இனிப்புகளும் வழங்கி கொண்டாடப்பட்டது.
இந்த அற்புத நன்னாளில் அனைவரும் ஒவ்வொரு கிளையிலும் இந்த மாதிரி கொடியேற்றி மக்களுக்கு நமது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியினை கொண்டாடும் விதமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து சொந்தங்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்றும் உங்கள் சொந்தம் பிரச்சார பீரங்கி உலக சாதனையாளர் மருத்துவர் ராஜா ஹரிகோவிந்தன், திருவண்ணாமலை.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி.